நாங்கள் இந்த இந்திய இழுவை படகின் அத்துமீறிய செயல்பாட்டுக்கு எதிராக முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்து ஊடகங்களுக்கு அதிகமாக அவர்களுக்கு பேட்டிகளை கொடுத்து அவர்களை வற்புறுத்தின காரணத்தினால் அவர்கள் மிகவும் உன்னதமாக இந்த செய்திகளை வெளியிலே கொண்டு பரப்பி இந்த எமது கடற்படையினரும் கடற்தொழில் திணைக்களம், கடற்தொழில் அமைச்சு என்பன இதுக்கு துரிதமாக நடவடிக்கை எடு எடுக்கிறதுக்கு இந்த ஊடகங்கள் மிகவும் எங்களுக்கு ஒத்தாசையாகவும் உதவியாகவும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவிக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். அடுத்து இந்த கடற்படையினர் இன்றும் கூட மூன்று படகுகளை, இழுவை படகுகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதில் இருபத்தொரு மீனவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்தும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும், தொடர்ந்தும் பிடிக்க வேண்டும். நூற்றுக்கணக்கான படகுகள் ஒவ்வொரு நாளும் இங்கே எமது எல்லை தாண்டி உள்ளே வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒரு சில படகுகளை பிடிப்பா பிடித்தால் போதாது, அவர்களில் அதிகமாக அதிகமான படகுகளை பிடிக்க வேண்டும். இதற்கு கடற்படை மேலும் துரிதமாக செயல்பட வேண்டும் என்று அவர்களை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் இந்த செயல்பாட்டை துரிதமாக செய்வதற்கு இப்போது தற்சமயம் இவ்வாறு செய்து கொண்டிருப்பதற்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். மேலும் இந்த செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டு அவர்கள் இந்த செயல்பாட்டிலே ஈடுபடும் போது எங்களாலான உதவியை அவர்களுக்கு பின்னுக்கு நின்று செய்வோம் என கூறிக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த செயல்பாட்டை எமது கடல் தொழில் அமைச்சும் நீரியல் வளத்துறை திணைக்களம் போன்றன சிரத்தையுடன் மேலும் மேலும் அவர்களை தூண்டி செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தொப்புள்கொடி உறவு என்று கூறிக்கொண்டு வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருப்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கின்றது. இங்கே இந்தியன் இழுவை மடி படகு ஒரு நாள் வந்து இங்கே எமது பிரதேசத்திலே அநேகமான போட்டுகள் குறைந்தது வடமராட்சி கிழக்கிலிருந்து நெடுந்தீவு வரைக்குமான பிரதேசத்திலே தொழில் செய்கின்ற படகுகளில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அவர்களுடைய அழிவு நூறு படகுக்கு மேல் சேதப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு படகிலே சாதாரணமாக ஒரு வலை, ஒரு வலையின் பெறுமதி ஐம்பதனாயிரம் ரூபா முடியும் ஒரு வளிச்சல் வலை என்ற பெறுமதி. இன்றைக்கு அந்த வளிச்சல் வலை ஒரு போட்டிலே முப்பது வலை கொண்டு போகிறார்கள். அந்த முப்பது வலையும் பதினஞ்சு லட்சம் ரூபா முடியுது. அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாவும் நூறு படகுகள் கிட்டத்தட்ட அழிக்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு கோடி ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட பெறுமதியான வலைகளை ஒவ்வொரு நாளும் அழித்து கொண்டு போகிறார்கள். அதனால நாங்கள் சிறிய தொழிலை நடத்துகின்ற எமது தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் நிரந்த ஒவ்வொரு நாளும் அழிக்கப்பட்டு கொண்டு போகும்போது அவர்கள் மீண்டு எழ முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது. நீங்கள் தொப்புள் கொடி ஒன்று உறவென்று சொல்லி சொல்லிக்கொண்டு எங்களுடைய வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்று தயவாக நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.